நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்களா? இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிம்பிளான ஒரு ரெசிபி. அதுக்கு மாவு சவ்வரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசிடுங்க. அலசி இருத்து விட்டுறணும். ஆனால் இருத்து விட்டுட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சவ்வரிசி எடுத்து அதே கப்பில் முக்கால் கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் நல்லா ஊறுற மாதிரி கை போட்டு கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு இதை அப்படியே அமுத்தி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும், நல்லா ஊறிடும். இல்லை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஆசிரமத்தில் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு பாட்டு பாடுறதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு மணி நேரமே ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மணி நேரம் விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நசுக்குனீங்கன்னா அப்படி நசுக்கப்படணும். இதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கலந்துருங்க. சின்னதாக குட்டியாக பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் இஞ்சி பொடியாக வெட்டினது, ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு கால் ஸ்பூனு சீரகம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிருங்க. நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கணும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து உப்பு பார்த்து கம்மியாக தான் போடணும். இப்போ எனக்கு நான் அப்படியே போட்டேன் பத்தலை, இப்போ நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் நல்லா பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து ஓரளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரியே உருண்டை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். எல்லாத்தையும் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்குறோம். இங்கே பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இதை வந்து ஒவ்வொன்றா உள்ளே இறக்கிடலாம்.
அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சிடக்கூடாது. அப்பப்போ ஸ்லோவில் வைக்கணும், அப்புறம் கூட வைக்கணும், அப்புறம் குறைச்சிக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது உடஞ்செல்லாம் போயிடாது, பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கரண்டியை போட்டு திருப்பணும். நல்லா பொறுமையாக வேகட்டும், உள்ளே இருந்து வேகணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளவுதான், நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு உருண்டை ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்குமா. மொறு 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 மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உளுந்த வடையிலையும் பருப்புலையுமா நம்ம வடை செய்கிறத விட இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். யாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்களா? இவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாப்பிட்டா வெளியில் மொறு மொறுன்னு இருக்கா. கண்டிப்பாக நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பக்கம் ஜவ்வரிசி போண்டா பண்ணியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி, அவிச்ச முட்டை, வெங்காய சட்னி. இதுதாங்க இன்றைக்கி. வாங்க சாப்பிட்லாம், எல்லோரும் வாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்லாம். இதை பாருங்கள், நான் உடைக்கிற எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கா? அவ்வளோ நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.